பா மாரி டாடா லைட் ஆஃப் பண்ணுப்பா.
டாடா ஏஸ்.
மாரி டாடா லைட் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. புள்ள மாதிரி வளர்க்குறாரு மாட்டை. இவ்வளவு நேரம் துள்ளி திரிஞ்சு மாட்டுக்கார பார்த்தோன்னே அப்படியே பச்சை புள்ள மாதிரி இறங்கிடுச்சு. ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துடலாமா அந்த மாட்டோட ஓனருக்கு? சி கே எம் குண்டுமலர் நினைவு அந்த மாடு திருச்சி ராமான மாடு நொறுக்கி எடுக்கிறான்.
டேய் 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 போடா அவன்கிட்ட, அவனை போடா, அவனை ஒண்ணும் பண்ணாத.
களமே அதிருது. சி கே எம் குண்டுமலர் இருக்கும் அந்த மாடு திருச்சி ராமானந்த் மாடு.
அவனை போடா, அவனை போடா, அவனை ஒண்ணும் பண்ணாத.
ஒரு டைனிங் டேபிள் தான் மாட்டுக்கு, ஒரு டைனிங் டேபிள்.
டேய்
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, களமே அதிருது.
டேய் வண்டி மாறி வரக்கூடாது.
சி கே எம் குண்டுமலர் இருக்கும் அந்த மாடு.
டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு.
தம்பி மஞ்சள் போடாதப்பா, ஏய் மஞ்சள் போடாத பா.
கோபால் என்ன டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ்.
மாரி டாடா லைட் ஆஃப் பண்ணுப்பா. மாரி டாடா லைட் ஆஃப் பண்ணு. அருமை அருமையான மாடு, களமே அதிருது. தம்பி அங்கிட்டு கூட்டிட்டு போய் மஞ்சள் எரியாத. ஏய் மாட்டுக்காரர் மஞ்சள் எரியாத. மாடு ரிட்டர்ன். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ. ஏய் மஞ்சள் போடாதயா, ஏய் மஞ்சள் போடாதன்னு சொல்லியாச்சு. மஞ்சள் போட்டினா மாட்டுக்கு பரிசு கிடையாது. ராசாம்பட்டி அடுத்து வர்ற மாடு ராசாம்பட்டி முருகன் ராஸ் மாடு. அடுத்து வர்ற மாடு அது அடுத்து விட்டா போடுங்க. மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். சீக்கிரம் ரமேஷ் சர்மா அந்த மாடு மாவீரன் ஹரிசார் ஹரி நினைவாக ராப்புசல் ஆர் கே செல்ல மாடு. மாட்டை முடிச்சா அதான காசு சொல்லு பத்தாயிரம் ரூபாய். அடுத்த வர மாட்டை முடிச்சா ராப்புசல் ஆர் கே செல்ல மாடு பிடிச்சா பத்தாயிரம் ரொக்கம்பா. ஆனா மாட்டுக்கார பெருசு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
முப்பத்தி ஒன்பது மேலே அடுத்த மாடை விட்டா ஓடி போயிடுச்சு.
சி கே எம் குண்டுமலர் வரங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அடுத்த மாடை விட நான் ஓடி போயிடுச்சு அந்த மாடு.
சி கே எம் ரமேஷ் சர்மா அந்த மாடு. அடுத்து வர மாடு சி கே எம் ரமேஷ் சர்மா அந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் ஹரி நினைவாக ராபுசல் ஆர் கே செல்ல மாடு. மாட்டை பிடிச்சா ரொக்க காசு பத்தாயிரம், ரொக்க காசு பத்தாயிரம். மாட்டுக்கார் கைத்த போடுப்பா. ஏய் பச்சை டி சட்டை, ஏய் வா வந்து கைத்த போடுவா. என்ன மாடு அந்த மாடு யாரும் அட்டன் பண்ணாங்கப்பா. அந்த மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்ட மாடு. உள்ள நிக்கிற மாடு இதெல்லாம் போயிடுச்சா. சி கே எம் ரமேஷ் சார்பாக மாவீரன் ஹரி நினைவாக ராபேஸ் ராப்புசல்
ஏ பா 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 பாய் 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 ஒரு நிமிஷம். வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி டாடா ஏஸ் உள்ளாருவாங்க. இந்த மாடை விரட்டி விடுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுப்பா. பா இங்க வா. ஏய் கூப்பிடுமா வாடா வாங்க.
பா. மாரி டாட்டாஸ்
போலீஸ் விரட்டி விடுங்க அதை.
மாட்டுக்காரர் வந்து மாட்டுக்காரர் வந்து கையில போடுப்பா.
ஏய் வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு அறுக்காதீங்கப்பா, மாடு அறுக்காதீங்க.
விரட்டி விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க மாடை. விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க. டேய் டேய் டேய்
மாட்டுக்காரர் இறங்கி வந்து கயிறை போடணும். மாட்டுக்காரர் வேடிக்கை பார்க்க கூடாது. மாட்டுக்காரர் தயவு செஞ்சு இறங்கி வரணும். தம்பி நீ போலீஸ் டாடா ஏசி வந்துரு. ஏய் பச்சை டிஷர்ட்டு நீ இறங்கி போலீஸ் டாடா ஏசிக்கு வா.
டாடா டாடா ஏஸ் விரட்டி வண்டியில ஏறிக்கப்பா. கையில போடுப்பா.
கைத்த போடுப்ப. இப்ப அந்த மே பேரிகார்டு மேல இருக்கவங்களாம் கொஞ்சம் கீழே இறங்க தயவு செஞ்சு.
பா கையில
பேரிகார்டு மேல இருக்க வீரர்கள் பார்வையாளர்கள் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
கையில கையில போடுறா. டேய் கையில போடுறா. பச்சை சட்டை டிஷர்ட் கையில போடு. அவரை எது கூப்பிடுற? கையில போடு. இவன் போடு போடு கையில போடு. ஆ போட்டோம் கரெக்டா.
இருங்க இருங்க, அறுக்காதீங்க, இப்ப இருக்காதீங்க. டாடா சொல்ல நிக்குது.
டேய் எல்லாம் தொங்கி எங்களை கீழே விழ வைக்கிறா. ஆ கையில போடுப்பா, கையில போடுப்பா. இந்த வடை மாதிரி வச்சிருப்பீங்களேப்பா, படத்துல சுருக்கு மாதிரி குச்சியை வச்சு. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போப்பா. டாடா ஏஸ் பக்கத்துல போ, கொஞ்சம் பக்கத்துல. பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி.
பீச் போடு தம்பி.
இல்ல இல்ல எப்படி பேசுறது? டாடா ஏஸ் உனக்கு டிரைவிங் லைசன்ஸ் யாரா கொடுத்தா? உனக்கு லைசன்ஸ் யாரா கொடுத்தா? உனக்கு உனக்கு பிரேக் இன்ஸ்பெக்டர் சிவகுமார்ட்ட சொல்லி உனக்கு வண்டியை ஓட்ட விடாம பண்ணிடுறேன்டா. ஒரு வண்டியை ரிவர்ஸ் எடுறா ஒழுங்கா. இல்ல நான்
இப்ப அப்படியே ரிவர்ஸ் வாப்பா, அப்படியே மெதுவா ரிவர்ஸ் வா. போட்டுருங்க இப்ப கைத்த போட்டுருங்க, கைத்த போடுங்க.
ஏய் பாத்து பாத்து பாத்து
ஆறுமே சூப்பருங்க, சூப்பருங்க. இழுப்பா இழுப்பா. டாடா ஏஸ்ல கட்டுப்பா கைத்த, டாடா ஏஸ்ல கட்டு, கைத்த டாடா ஏஸ்ல கட்டு.
வண்டியை ஓட்டு பாப்பா.
ஆ அவ்வளவுதான். ஏய் சும்மா இருடா தம்பி, கொஞ்ச நேரம் பேசாம இருடா. இழுப்பா இழுப்பா, முன்னாடி போ. அப்படியே டாடா ஏஸ் முன்னாடி போ.
கால் கால் உடைக்குது.
ஏய் டாடா ஏஸ்ல கட்டியா கயிறு? ஏய் மாட்டுக்காரு டாடா ஏஸ்ல கட்டுப்பா கயிறு.
காது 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 மாட்டிக்கிச்சு. இருப்பா இருப்பா, காது மாட்டிக்கிச்சு. காது ஒன்றும் ஆகாதா சார்? சரி இழுப்பா இழுப்பா இழுப்பா, அப்படியே ஏத்திட்டு போயிடு, அப்படியே ஏத்திட்டு போயிடுப்பா. ஒரே வேலையா போயிடும்,
கயிறு அந்த டாடா ஏஸ் கொடுப்பா.
ஒரே வேலையா போயிடும், ஏத்திட்டு போயிடு வா. மேலே ஏறி நிக்க, அப்புறம் உன் மேல பாஞ்சிட போகுது.
அருமையான மாடு, புள்ள மாதிரி வளர்க்குறாரு மாட்டை. இவ்வளவு நேரம் துள்ளி திரிஞ்சு மாட்டுக்கார பார்த்தோன்னா அப்படியே பச்சை புள்ள மாதிரி இறங்கிடுச்சு. ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துடலாமா அந்த மாட்டோட ஓனருக்கு? இந்த மாட்டோட ஓனருக்கு ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்துச்சு, மாட்டு ஓனர் வந்தோடனே பச்சை புள்ள மாதிரி நின்றுச்சு மாடு. இதாங்க வளர்ப்பு, இதான் மாடு வளர்ப்பு வீரர்கள்.
டேய் டேய் பக்கத்துல வர்றாங்களா? டேய் டேய் தள்ளி போங்கடா. ஏன்டா மறுபடியும் போய் பக்கத்துல நிக்கிறீங்க?
நீ பேசாம உன் வேலை என்னவோ பாரு. நம்ம மாட்டை நான் வாசிக்கிறேன், அஞ்சு தடவை வாசிட்டேன் இதை விட. அண்ணே சூப்பர்ண்ணே, மாட்டோட ஓனருக்கு ஒரு பாராட்டுகள் விழா கமிட்டி சார்பா.
அமைச்சரான அருமையான மாடு. ஆனா இந்த மாடுனால கால் மணி நேரம் jallikattu நின்று போச்சு. கால் மணி நேரம் கிரேஸ் டைம் தரலான்னு பார்த்தேன், இப்ப கிரேஸ் டைம் இல்லாம போச்சு உங்களால.
அண்ணே அதுக்கப்புறம் மாடு வெட்டி போடுறேன்னு சொல்லியாச்சுண்ணே. மாட்டை ஏத்துடு. சூப்பர்யா, அழகு அழகு அழகு.
சூப்பர் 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 சூப்பர், அருமை அருமை அருமை.
அடுத்து வர மாடு அண்ணே டாடா ஏஸ் முன்னாடி என்ன, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எடுத்துறாத, ஒரு நிமிஷம் அப்பா கொஞ்சம் சேஃபா இருங்கப்பா.
மாறி மாறி டாடா ஏசி நீ அப்படியே நின்று வேற யாராவது டிரைவர் மாத்தி விடு.
ஐய மேல நிக்கிற பெரியவங்க ஜாக்கிரதையா நில்லு.
பணம் பணம் வாங்கிட்டு போங்கப்பா.
எப்பா சடன் பிரேக் போட்டுறாதப்பா, மாட்டை ஏற்றி போட்டாலும் சடன் பிரேக் போட்டுறாத. அடுத்து வர மாடு எப்பா மாட்டு வேணா வெளில போ. எப்பா அந்த மாட்டுக்காரி பரிசு கொண்டு என்ன, மாடு வெட்டி பெற்ற மாடு பரிசு கொண்டு. சி கே எம் ரமேஷ் சர்மா அந்த மாடு மா.